ஹாய், ஹலோ, வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ். இன்றைக்கி நம்ம tnmediait சேனலில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், இந்தியாவுடைய ஆற்றல் என்ன, இந்தியாவுடைய சக்தி என்ன அப்படிங்கிறத பற்றி தான் முழுக்க முழுக்க நம்ம இந்த வீடியோ தொகுப்பில் நம்ம பார்க்க போகிறோம். நீங்கள் இப்போ தான் வந்து வீடியோ பார்க்குறீங்க, நம்மளுடைய சேனல் பேஜ் பார்க்குறீங்க அப்படின்னா தயவு செஞ்சு சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு கூடவே இருக்கக்கூடிய பெல் பட்டன் அழுத்திட்டு நீங்கள் வீடியோவை பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். நாங்கள் போட்டிருக்கக்கூடிய ஒவ்வொரு வீடியோ பதிவுமே கண்டிப்பாக ஒரு நல்ல ஒரு ஏதோ ஒரு இஷ்யூஸை பற்றி தான் வந்து போட்டிருக்கோம், ஒரு இன்ஃபர்மேஷனை பற்றி கொடுத்துருக்கோம். ஸோ அது உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சுன்னா நீங்கள் பார்த்து பயனடைஞ்சிக்கலாம். ஸோ இப்போ இன்றைக்கி நம்ம வீடியோ என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, இந்தியாவுடைய சக்தி என்ன அப்படிங்கிறத பற்றி தான், நம்ம இந்தியாவுடைய பவர் ஆற்றல் என்ன அப்படிங்கிறத பற்றி தான் நம்ம வந்து பார்க்க போகிறோம். வெயிட் பண்ணாமல் வாங்க வீடியோக்குள்ளார போகலாம். இந்தியாவுடைய ஆற்றல் என்ன, இந்தியாவுடைய பலம் என்ன, இந்தியாவுடைய சக்தி என்ன அப்படின்னு சொல்லி பார்த்தோன்னு வச்சுக்கோங்களேன், என்னவா இருக்கும்? நம்மளுடைய பலம் என்ன இருக்குது, நம்மளுடைய ஒற்றுமைன்னு சொல்லுவோம். அப்புறம் என்ன சொல்லுவோம், நம்மள்கிட்ட இருக்கக்கூடிய விடாமுயற்சி சொல்லலாமா? சொல்லலாம். அப்புறம் வந்து வேற்றுமையில் ஒற்றுமை, எல்லா ஜாதி மதங்கள் இருந்தாலும் நம்ம ஒற்றுமையாக இருப்போம். இதெல்லாம் தாண்டிங்க நம்மள்கிட்ட இருக்கக்கூடிய மிகப்பெரிய பவர், உலக நாடுகளே நம்மளை பார்த்து அசரக்கூடிய, நம்ம நாடு மேலே பொறாமப்படக்கூடிய, நம்ம நாட்டு கூட உறவை வந்து மேம்படுத்திக்கணும்னு நினைக்கக்கூடிய ஒரு விஷயம் என்னன்னா, நம்மள்கிட்ட அதிகப்படியான இளைஞர்களுடைய அந்த சக்தி தான். இளைஞர்கள் நம்ம நாட்டில் இருக்கிறது அதிகம். உலக நாடுகள்லேயே அதிகமான இளைஞர்கள் கொண்ட ஒரே நாடு இந்தியா மட்டும்தான். ஸோ இந்திய நாடு வளரணும் அப்படின்னா இந்தியாவில் இருக்கக்கூடிய இளைஞர்களுடைய அந்த முயற்சியில் இந்தியாவுடைய வளர்ச்சி அப்படிங்கிறது இருக்குது. ஒன்று, இந்தியா வந்து அழிக்கணும் அப்படின்னு நினச்சாங்கன்னா கண்டிப்பாக இளைஞர்களை மையப்படுத்தி தான் அது எல்லாமே நடக்க முடியும். இளைஞர்களை வந்து யார் ஒருத்தவங்க வந்து பலவீனப்படுத்துகிறாங்களோ அப்போ தான் இந்தியா வந்து பலவீனமாகும் அப்படிங்கிறது உலக நாடுகள் நம்மளுக்கு போட்டியாக இருக்கக்கூடிய நாடுகள் செய்யக்கூடிய ஒரு சில சதி வேலைகள்லாம் இருக்கலாம். அதை பற்றி தான் நம்ம பார்க்க போகிறோம். நம்மளுடைய பலம் சொல்லியாச்சு, இளைஞர்கள் தான். என்ன இளைஞர்கள்? நான் ஏற்கனவே அப்துல் கலாம் சொல்லியிருப்பார், அதாவது விவேகானந்தரும் சொல்லியிருப்பார், என்னென்னா என்கிட்ட வந்து 100 இளைஞர்கள் தாங்க, நான் வந்து இந்திய நாட்டையே நான் மாற்றி காட்டுறேன் அப்படின்னு சொல்லி. ஸோ அப்படிப்பட்டவர் வந்து விவேகானந்தர் அவர் சொன்னது, இளைஞர்கள் மேலே அவ்வளோ நம்பிக்கை வச்சுருந்தவர் அவர். என்னென்னா சரியான ஒரு வழி திட்டமிடல், இளைஞர்களை சரியான ஒரு வழி பாதையில் கொண்டு போகிறது தான் ஒவ்வொருத்தவங்களுடைய கடமை, முக்கியமான பணியாக இருக்கணும். அது இப்போ நம்ம நாட்டில் நடக்குதா?
அப்படின்னு பார்த்தோன்னு வச்சுக்கோங்களேன், நம்ம நாட்டில் எப்படி இருக்குது, இளைஞர்களை வந்து அவங்களா யோசித்து அவங்களா ஒரு செயல் செஞ்சு அவங்களோட வாழ்க்கையில் முன்னேறது அப்படிங்கிறது ஒரு வகை ரகம். இன்னொன்று பார்த்தோம் அப்படின்னு பார்த்தோன்னா, மற்றவர்களை பார்த்து நம்ம எப்படியா மாறணும் அப்படின்னு சொல்லி ஒரு சில பேர் முயற்சி எடுத்து அவங்க முன்னேறது இன்னொரு ரகம். இன்னும் ஒரு சில பேர் என்ன அப்படின்னு பார்த்தோன்னா, யார் என்ன சொன்னாலும் அதை அப்படியே செஞ்சுட்டு போகிற ஒரு ரகம் இருக்கும். ஸோ இந்த மூணாவதாக இருக்கக்கூடிய ரகத்தை தான் எல்லாருமே மேக்சிமம் நெகட்டிவாக பயன்படுத்தக்கூடிய ஒரு தருணம் நடந்துக்கிட்டு இருக்கு. என்னவா இருக்கும்? ஒரு கெட்ட விஷயங்களுக்காக, ஒரு ஒரு சமூகத்துக்கு எதிரான ஒரு விஷயங்களுக்காக அந்த இளைஞர்களை வந்து தவறான வழிபாதைக்கு கொண்டு போகிறது ஒரு பழக்கமாக வச்சுருப்பாங்க. இதில் வந்து பார்த்தோன்னா அரசியல் ஒரு ஒரு காரணம் இருக்கும். அரசியலுக்காக பலவீனமாக கொண்டு அதாவது இளைஞர்களை வந்து ஒரு தவறான பாதையில் கொண்டு போகிறது. அதே மாதிரி பார்த்தோன்னா இளைஞர்களை வந்து ஒரு ஒரு மது போதையிலேயே வச்சுருக்கணும்னு நினைக்கிறது. அடுத்தது வந்து பார்த்தீங்கன்னா, ஏன்னா மது போதையிலேயே இருக்கும்போது அவங்களால மற்றதை யோசிக்க முடியாது, அவங்க அதுக்கு அடிமை ஆவாங்க. அப்போ நம்ம சொல்கிறது எல்லாமே கேட்பாங்க அப்படிங்கிறதுக்காக அந்த இளைஞர்களை வந்து அந்த மது போதைக்கு அடிமையாகவே வச்சுருக்கிறது. அடுத்தது இன்னொரு விஷயம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அதிகப்படியான பேராசையை காமிச்சு ஏமாத்துறது. ஃபார் எக்ஸாம்பிள் பார்த்தோன்னா ஊடகங்கள், அதாவது இந்த மீடியா, டெக்னாலஜி, இது எல்லாமே பார்த்தீங்கன்னா அந்த மாதிரி தான். நீங்கள் இது இவ்வளோ இது பண்ணுங்க, நான் அது தரேன், இது தரேன், அது தரேன்னு சொல்லி என்ன பண்ணுவாங்கன்னா ஆசையை காட்டுறது. சீக்கிரத்தில் நீங்கள் வந்து பணக்காரன் ஆகலாம், நீங்கள் வந்து ஒரு 2000 ரூபா கட்டினா போதும் 10,000 ரூபா சம்பாரிச்சிடலாம், 7000 கட்டினா போதும் 25,000 சம்பாரிச்சிடலாம். இந்த மாதிரி ஆசை வார்த்தை காட்சி சீக்கிரத்திலேயே முன்னேறிடலாம் முன்னேறிடலாம்னு சொல்லி இன்னும் அவங்கள வந்து பலவீனப்படுத்துறது. இளைஞர்களை வந்து ஒரு ஒரு தவறான ஒரு வழிபாதையில் ஒரு ஒரு சம் ஆஃப் பீப்புள்ஸ் கொண்டு போகிறது அப்படிங்கிறது இருந்துக்கிட்டே தான் இருக்குது. அதுலேருந்து நம்ம வெளி வர்றதுங்கிறது இளைஞர்களுடைய ஒவ்வொருத்தவங்களுடைய முக்கியமான ஒரு விஷயம். அடிக்ட் ஆகக்கூடாது. முக்கியமான விஷயம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம அடிக்ட் ஆகவே கூடாது. எதுக்கு அடிக்ட் ஆகக்கூடாது? இந்த மாதிரி விஷயங்களுக்கு அடிக்ட் ஆகக்கூடாது. ஒன்று என்ன அப்படின்னு பார்த்தோன்னா, போதை, மது, அந்த கலாச்சாரத்துக்கு அடிக்ட் ஆகக்கூடாது. இது ரொம்ப கஷ்டம்தான். இது சொல்கிறது ஈஸி, பட் செய்கிறது வந்து ரொம்ப கஷ்டம்தான். ஏன்னா வீக்லி ஒன்ஸ் வேலை செஞ்சுட்டு ஒரு டயர்ட்னஸ், ஸோ வீக்கெண்டு ஒரு ஒரு ஜாலிக்காக ஃப்ரெண்ட்ஸுங்களோட சேர்ந்து அப்படிங்கிறது இருக்கும். ஒரு சில பேர் பார்த்தோன்னா டெய்லியும் அவங்களுடைய உழைப்பு ரொம்ப டயர்டாக இருக்கும். ஸோ அந்த களைப்புக்காக பண்ணுறது இருக்கும். ஸோ இது வந்து தொடர்ச்சியாக இருந்தாலும் கொஞ்சம் கொஞ்சமாக அதுலேருந்து வெளியே வர பார்க்கணும். ஏன் அப்படின்னு பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், இதெல்லாம் வந்து ஒரு காரணம். அரசியல் காரணங்கள் பல விஷயங்கள் நம்மளுக்கு வந்து இந்த மாதிரி ஒரு விஷயங்கள் காமிக்கப்பட்டு பல விஷயங்கள் மறைமுகமாக அவங்க செஞ்சுக்கிட்டு இருக்காங்க. அதெல்லாம் வந்து தடுக்கணும் அப்படின்னா நம்ம முறையான வழிபாதையில் போகணும். ரெண்டாவது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்மளை சுற்றி இருக்கக்கூடிய நாடுகள் எல்லாமே இந்தியா கூட ஒரு பகைமையை தான் வளர்த்துக்கிட்டு இருக்காங்க. காரணம் என்ன அப்படின்னா நம்மளுடைய வளர்ச்சி. நம்ம 78 ஆண்டுகள்லாம் நம்மளுடைய வளர்ச்சி அப்படிங்கிறது வேகமாக போய்கிட்டு இருக்கக்கூடிய காலத்தில் சுற்றி இருக்கக்கூடிய நாடுகள் இந்த நாடு முன்னேறிடுச்சு அப்படின்னா நம்மளை இன்னும் பலவீனப்படுத்துவாங்க அப்படின்ட்டு இந்தியா வந்து வளரக்கூடாது அப்படிங்கிறதுக்காக எவ்வளோ விஷயங்கள் செய்வாங்க. அதில் முக்கியமான விஷயம் என்னென்னா, பொழுதுபோக்கு விஷயங்களை வந்து அதிகப்படுத்துவாங்க. இளைஞர்களை எப்படியெல்லாம் கவரலாம், இந்த இளைஞர்களை வந்து வேலை செய்ய விடாமல் என்னென்னலாம் பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு சோசியல் மீடியாவை வந்து அதிகமாக பயன்படுத்த வைக்கிறது. ஸோ இந்த மாதிரி விஷயங்கள் மூலிமா வந்து இளைஞர்களை வந்து அவங்களுடைய சிந்தனை திறனை வந்து குறைக்கிறதுக்காக ஊடகத்தை வந்து தவறுதலாக பயன்படுத்துறது அண்டை நாடுகளுடைய முக்கியமான பணியாக இருக்கும். இன்னொரு விஷயம் என்ன அப்படின்னு பார்த்தோன்னா, அவங்களுடைய நாட்டு வளர்ச்சிக்காக என்ன பண்ணுவாங்கன்னா, இங்கே இருக்கக்கூடிய இளைஞர்களை வந்து அதிகமாக பயன்படுத்துவாங்க. இது ஒரு முக்கியமான விஷயம். இங்கே உள்ள இளைஞர்களை வந்து பயன்படுத்தி அவங்க வந்து என்ன பண்ணுவாங்கன்னா, எங்கள் நாட்டுக்கு வாங்க, நாங்கள் இவ்வளோ தரோம் அவ்வளோ தரோம்னு சொல்லிட்டு மேலை நாடுகளுக்கு மோகத்தால் வந்து ஈர்க்கக்கூடிய விஷயங்கள் நடக்கும். இன்னொரு விஷயம் என்ன அப்படின்னு பார்த்தோன்னா, நம்மளுடைய நாட்டில் ஏகப்பட்டி நம்மளுடைய வளங்கள் எல்லாமே வந்து அதாவது இளைஞர்களுடைய அந்த கல்வி வளமாக இருக்கட்டும், அவங்களுடைய உழைப்பாக இருக்கட்டும், எல்லாத்தையுமே பயன்படுத்தி அவங்க முன்னேறிக்கிட்டு இருக்காங்க. அதே மாதிரி பார்த்தோன்னா அவங்களும் அவங்களுடைய நிறுவனங்கள் எல்லாமே வந்து நம்மளுடைய நாட்டில் வந்து செயல்படுத்தி நம்மள்ட்ட இருக்கக்கூடிய உழைப்பு திருடி அவங்க என்ன பண்ணிக்கிட்டு இருக்காங்கன்னா முன்னேறிக்கிட்டு இருக்காங்க. நம்மள்ட்ட வேறு வழி இல்லை அப்படிங்கிறதுக்காக நம்மளும் மற்ற நாடுகளுக்கு எல்லாமே திறந்து வச்சாச்சு. வந்து முதலீடு செய்யுங்க, வந்து தொழில் நிறுவனம் நீங்கள் தொடங்குங்க அப்படின்னு சொல்லி நம்ம பண்ணிட்டோம். ஸோ இங்கே எல்லாமே நம்ம உழைப்பு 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 கொட்டி அவங்க முன்னேறிக்கிட்டு இருக்காங்க. ஸோ இதை தாண்டி நம்மள்ட்ட இருக்கக்கூடிய அந்த கெட்ட விஷயங்கள், நம்மள்ட்ட இருக்கக்கூடிய மைனஸை கொஞ்சம் கொஞ்சமாக நம்ம நிவர்த்தி பண்ணிக்கிட்டு நம்மளுடைய நிலைமையை மாற்றினா தான் நம்ம ஒவ்வொருத்தவங்களுடைய தனிநபர் முன்னேற்றம் தான் ஒரு நாட்டுடைய முன்னேற்றமே. நம்ம எந்த அளவுக்கு முன்னேறமோ அந்த அளவுக்கு நம்மளுடைய நாடு முன்னேறும். நம்ம நாடு முன்னேறினா மட்டும்தான் அந்த உலகம் நம்மளுடைய பார்வை, நம்ம நாட்டை பார்க்கக்கூடிய பார்வை எல்லாமே மாறுங்க. ஏன்னா நம்ம மேலே இருக்கக்கூடிய அபிப்பிராயம் எப்படி இருக்குது அப்படின்னு சொல்லி வெளிநாடுகளில் இருக்கக்கூடிய மக்களுக்கு தான் தெரியும். நம்ம நாடை எப்படி பார்க்குறாங்க அப்படின்னு சொல்லிட்டு, நல்ல விதமாக பார்க்குறாங்களா கேவலமாக பார்க்குறாங்களா அப்படின்னு வெளிநாட்டில் பணிபுரியக்கூடிய ஒவ்வொரு நபர்களுக்கு தான் தெரியும். ஸோ அதனால் வந்து நம்மளுடைய திறமையை வளர்த்துக்கணும். நம்மள்ட்ட இருக்கக்கூடிய அந்த நெகட்டிவ், நம்மள்ட்ட இருக்கக்கூடிய அந்த மைனஸான விஷயங்கள் எல்லாத்தையுமே மாற்றிக்கணும். நம்ம அடுத்தவங்களை குத்தம் சொல்கிறதுலாம் வேஸ்ட்டுங்க. நம்மளுடைய ஆட்சியாளர்களாக இருக்கட்டும், நம்மளை சுற்றி இருக்கிறவங்களா இருக்கட்டும், யாரையுமே குத்தம் சொல்கிறது வேஸ்ட்டு. ஏன் அப்படின்னா நம்ம தான் அவங்கள தேர்ந்தெடுத்துட்டோம். அது இனிமேல்ட்டு நம்ம வந்து குத்தம் சொல்லி ஒன்றும் பண்ண முடியாது. அதனால் நம்மளை நம்மளே ஸ்டடி பண்ணி நம்ம முன்னேறதை தான் நம்ம பார்க்கணும். ஸோ நம்ம எந்த அளவுக்கு முன்னேறமோ அந்த அளவுக்கு நம்மளுடைய நாடு முன்னேறும். ஸோ இதை உணருங்க. நான் அதுக்காக தான் இந்த சோஷியல் மீடியாவை வந்து பயன்படுத்துகிறேன். இந்த சோஷியல் மீடியா நான் பயன்படுத்துறதுக்கு காரணம் என்கிட்ட இருக்கக்கூடிய விஷயங்களை உங்கள் கூட நான் ஷேர் பண்ணிக்கிறேன். நல்ல விஷயங்களை மட்டுமே. நான் வந்து ஒரு என்டர்டைன்மெண்ட்டுக்காக இதை நான் பயன்படுத்துறது இல்லை. ஸோ எனக்குன்னு ஒரு தொழில் இருக்குது. அந்த தொழிலோடு நான் சேர்ந்து உங்களுக்காக ஒரு சின்ன ஒரு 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 ஆர்குமெண்ட்டுன்னு சொல்லிக்கலாம், ஒரு கான்வர்சேஷன் சொல்லிக்கலாம். ஸோ ஒரு நண்பனாக நான் உங்கள் கூட ஷேர் பண்ணிக்கக்கூடிய ஒரு விஷயம். ஸோ தயவு செஞ்சு ஒரு போதைக்கோ ஒரு மது போதைக்கு அடிக்ட் ஆகாதீங்க ரொம்ப. அதே மாதிரி சோஷியல் மீடியாவுக்கு ரொம்ப அடிக்ட் ஆகாதீங்க. இதுதான் என்னுடைய தாழ்மையான வேண்டுகோள். இன்னும் ஒரு நல்ல வீடியோ பதிவில் உங்களை வந்து சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.